இறை மாட்சியை பறைசாற்றும் படைப்பு. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். வெளிப்படுத்தல் 21:7. உலகை படைத்த கடவுள் படைப்பனைத்தையும் நன்றாக படைத்தார். ஆனால் மனுக்குலம் தன்னுடைய பேராசையாலும் சுயநலத்தாலும் மனித உறவையும் இயற்கை வளங்களையும் அழித்து படைப்பின் நோக்கம் சிதைந்திட காரணமானது. இந்நிலையில் கடவுள் பாவத்தினால் விழுந்த மனுக்குலத்தை மீட்டு மீண்டும் ஒரு புதிய உறவினை கொடுக்க முயலுகின்றார். கடவுளின் மீட்பின் திட்டத்தில் அவர் கடவுளாயிருந்து மீட்கிறார். அதோடு அவரது மீட்பினால் வெற்றியடைபவர்கள் கடவுளின் பிள்ளைகளாய் மாற்றம் பெறுகிறார்கள். ஆகவே உலக வாழ்வில் மனிதர்கள் நிலைத்திருக்கும் போட்டி, பொறாமை, சுயநலம், பழிக்கு பழி வாங்கும் மனநிலை, தீயோனுடன் இணைந்து வாழ்தல், மாய்மாலம் போன்ற தீமைகளிலிருந்து ஜெயம் கொள்ளும் போது புது உறவு ஏற்படுகிறது. அவ்வுறவில் நிலைத்திருந்து இறை மாட்சியினை பறைசாற்றிட வேண்டும். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் படைக்கின்றேன். முந்தினவைகளில் நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. ஏசாயா 65:17. இந்த இறைவாக்கினை கடவுள் உலகை முழுமையாக அழித்து புதிய உலகை உருவாக்குகிறார் என்பது யூத சிந்தனை. ஆனால் கடவுள் மனுக்குலத்தால் அழிக்கப்பட்ட உலகை மீண்டும் தூய்மைப்படுத்த விரும்புகிறார் என்பதுதான் உண்மை. இன்று நீர், நிலம், காற்று என எல்லாம் மாசுபட்டுள்ள நிலையில் கடவுள் தான் படைத்த அதே உலகை மீண்டும் தூய்மையாக்கி மாசற்ற உலகாய் மாற்றுங்கள் என நம்மை அழைக்கின்றார். புதிய வானம், புதிய பூமி என்பது மனுக்குலத்திடம் ஏற்பட வேண்டிய மனமாற்றமாகும். மனுக்குலம் மனமாற்றம் பெறும்போது தூர காட்சியுடன் செயல்பட முடியும். கடவுள் தந்துள்ள வளங்கள் அனைத்தையும் நாம் மட்டும் பயன்படுத்த கடவுள் விரும்பவில்லை. ஆனால் எதிர்கால சந்ததியும் பயன்படுத்திடும் நிலையில் பாதுகாக்க வேண்டும் என விரும்புகிறார். ஆகவே நமது பாவத்தினால் கேடடைந்துள்ள இவ்வுலகம் நமது மனமாற்றத்தினால் புதிதாகி இறை மாட்சியினை பறைசாற்றிட நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். வெற்றி பெற செய்யும் ஆண்டவரே, எமது பாவத்தினால் வீழ்ச்சியடைந்த படைப்புகள் அனைத்தும் வெற்றி பெற்ற இறைமாட்சியினை பறைசாற்றிட பயன்படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.